லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, அனுபவம் என்பது ஒருவனுடைய வாழ்க்கையிலே இன்றியமையாதது. சொல்லுவார்கள், experience is the best teacher என்று சொல்லுவார்கள். அனுபவம் தான் சிறந்த ஆசிரியர் என்று சொல்லுவார்கள். ஒரு மனிதனை, ஒரு பொருளை, ஒரு விடயத்தை அனுபவிக்க அனுபவிக்க இரண்டு விதமான மாற்றங்கள் ஏற்படும். ஒன்று, அந்த அனுபவம் ஆழப்படும். இரண்டாவது, அந்த அனுபவத்திலே இருந்து நாங்கள் விலகி ஓடுவோம், தப்பி ஓடுவோம். சொல்லுவார்கள், சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது என்று சொல்லுவார்கள். ஒரு விஷயத்திலே நாம் பெறுகின்ற அந்த அனுபவம் அது ஒரு தீமையான அனுபவம் என்று சொன்னால் அதில் இருந்து தப்பி ஓடுவோம். சூடு கண்ட பூனை அடுப்பங்கரை நாடாது என்று சுட்டுவிட்டது, எனவே அதனால் அது தப்பி ஓடுகிறது. அவ்வாறு பலருடைய வாழ்க்கையிலே அனுபவங்கள் இருக்கிறது. தீமைகள், ஆபத்துக்கள். என்னுடைய வாழ்க்கையிலே சொல்லப்போனால் 2 தடவைகள் நான் மோட்டார் வண்டியிலே விபத்துக்குள்ளானேன். அதற்கு பிறகு எனக்கு மோட்டார் வண்டியை வேகமாக செலுத்துவது பயம். அது தவிர இரண்டு தடவைகளும் நாய்கள் குறுக்கிட்டன. எனவே பாதையிலே நாய்களை காண்கின்ற பொழுது எனக்கு பயம். அந்த அனுபவம் தான் நினைவுக்கு வரும். பயம் என்ற ஒன்று இருக்கிறது. அதே வேளையிலே அனுபவம். அனுபவம் என்பது ஒரு ஆசிரியன். அன்பான சகோதரங்களே, ஆனால் தற்கால உலகிலே ஒரு காலத்திலே மனச்சாட்சி உறுத்துகின்ற அந்த பயம், மனச்சாட்சி சொல்லும் இது பிழை, இது சரி என்று சொல்லுகிற பொழுது அதில் இருந்து தப்பியோடியவர்கள், விலகி வாழ்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். மனச்சாட்சிக்கு அஞ்சி கடவுளுடைய குரலுக்கு செவிமடுத்து தங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த நவீன உலகத்திலே, நவீன சூழலிலே இந்த மனச்சாட்சியினுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிபவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லிவிடலாம். அதிலேயும் இளம் தலைமுறையினர் கடவுளினுடைய குரலுக்கு செவிமடுக்கிறார்களா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்று இளம் தலைமுறையினரிடம் இருக்கக்கூடிய பெரிய போராட்டம் என்னவென்று சொன்னால், தீமையை அனுபவிப்பது ஆசையாகிவிட்டது. தீமையை அனுபவிப்பது பாருங்கள், தொலைபேசியால் அல்லது கையடக்க தொலைபேசியால் அதிலே நாங்கள் இணையதளத்தை பயன்படுத்துவதால் வருவது ஆபத்து, கண்களுக்கு மூளைக்கு ஆபத்து வருகிறது என்று தெரிந்திருந்தும் அதைத்தான் அனுபவிக்க விரும்புகிறார்கள். பாருங்கள், போதை ஆபத்து நமக்கு தெரியும். இலங்கையிலே இன்று நிகழ்வது என்னவென்று, போதையினுடைய மாயை, போதை கலாச்சாரம் என்று உருவாகிவிட்டது. எவ்வளவு தொகையான போதைகள் கைப்பற்றப்பட்டன என்று நமக்கு தெரியும், போதை பொருட்கள். ஆனால் இவ்வளவத்தையும் உட்கொள்வதற்கு, சுவாசிப்பதற்கு, இவற்றை வாழ்வதற்கு இன்று இளம் சமுதாயம் இருக்கிறது. அனுபவிக்க அனுபவிக்க அதற்குள்ளே மூழ்கி அப்படியே தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுகிறார். மனிதனாகவே வாழ முடியாது, அப்படியான ஒரு நிலை வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, போதை, சிலர் பொழுதுபோக்கு, சிலருடைய பொழுதுபோக்கு. இதை பாருங்க, இந்த கார்ட்ஸ் விளையாடுறாங்க, அதுலே அது போதையாகிவிட்டது. அதிலே அனுபவித்து அனுபவித்து அப்படியே அதிலே அப்படியே ஊறி போய் விடுகிறார். ஒரு சிலர் தொலைக்காட்சி பெட்டியை பார்ப்பது, தொலைக்காட்சியை பார்ப்பது, அப்படியே அதற்குள்ளே நாடகங்களை பார்ப்பது, அதுக்குள்ளே ஊறி விடுகிறார். எழுந்து வர அவர்களால் முடியாது. அவர்களுக்கு தெரியும் இது பிழையான அனுபவம் என்றாலும் அதுக்குள்ளே போகிறார். இன்றைக்கு இயேசுவினுடைய கேள்வி வித்தியாசமாக இருந்தது. ஓகே, நீங்கள் எல்லாரும் என்னோட திரியிறீங்க, போறீங்க, வாரீங்க, எல்லாம் செய்கிறீங்க, நீங்க நான் யார்? உங்களுடைய அனுபவம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மற்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? திருமுழுக்கு யோவான், எலியா இப்படி சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்ற கேள்வி அங்கே மிகவும் அந்த உள்ளார்ந்த அனுபவத்தை வெளிக்கொணர வேண்டியதா. உண்மையாகவே இயேசு யார் என்பதை அங்கே வெளிப்படுத்தினார்கள். பிரியமான சகோதர சகோதரி, அதற்கு பேதுரு மறுமொழியாக சொன்னார், நீர் கடவுளின் மெசியா. ஏனென்று சொன்னால் இயேசுவை அனுபவித்திருந்தார். இயேசு போகின்ற பொழுது, கற்பிக்கின்ற பொழுது, இயேசு புதுமை செய்கின்ற பொழுது, உவமைகளால் வாயிலாக பேசுகிற பொழுது, இவை அனைத்தையும் அனுபவித்த பேதுரு இயேசு ஆண்டவரிடம் சொல்லுகிறார், இவை எல்லாம் நிச்சயமாகவே திடீரென்று வர முடியாது, மாறாக கடவுளின் மனிதன் ஒருவனால் மாத்திரமே இவை அனைத்தையும் செய்து காட்ட முடியும் என்பதற்கு சாட்சியாக புனித பேதுரு சொல்லுகிறார், நீர் மெசியா, வாழும் கடவுளின் திருமகன் என்று அறிக்கையிடுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு எந்த நிலையிலே இருக்கிறார்? நாளாந்தம் நான் இயேசுவை அனுபவிக்க அனுபவிக்க எனக்குள்ளே அந்த இயேசு அனுபவம் உண்மையாகவே வளர்ச்சி பெற்று கொண்டு வருகிறதா, இல்லை அது தேய்ந்து கொண்டு போகிறதா? இன்றைக்கு இயேசு அனுபவம் தேய்ந்து கொண்டு போகிறவர்கள்தான் இருக்கிறார்கள். இயேசுவை தேடி நாடி ஓடி வருகிற இளம் தலைமுறையினர் இருக்கிறதாண்டா இல்லை. பாவ அறிக்கைக்கு போகிற இளம் தலைமுறையினர் இல்லை. நற்கருணை உட்கொள்ளுகிற இளம் தலைமுறையினர் இல்லை. உட்கொண்டாலும் பாவத்தோடு உட்கொள்ளுகிறவர்கள். இப்படித்தான் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. எனவே இயேசு அனுபவத்தை நான் ஒரு உண்மையாகவே என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அனுபவமாக நான் கொண்டு வாழ்கிறேனா, இல்லை அது தேவையற்றது, என்னுடைய நேரத்துக்கு மாத்திரம் பயன்படுத்தக்கூடிய அனுபவமாக இதை கை கொள்ள முயற்சிக்கிறேனா? எது என்னுடைய தேடலாகவும் எது என்னுடைய அனுபவமாகவும் இருக்கிறது? எனவே இயேசு அனுபவத்தில் நாளாந்தம் நாம் வளர்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இயேசு அனுபவத்தை ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையிலே தேய்த்து கொள்ள, அதை குறைத்து கொள்ள முயற்சி செய்யக்கூடாது. இயேசு அனுபவம் எனக்குள்ளே துளிர்விட்ட நாளிலே இருந்து அது மலர வேண்டும், வளர வேண்டும், அது காய்த்து கனி கொடுக்க வேண்டும். அவ்வாறான அனுபவத்துக்குள்ளே நாம் உள்வாங்க மறுப்போமாக இருந்தால் வாழ்க்கையிலே பிரியமான சகோதரர்களை வாழ்ந்ததால் எப்பயனும் இல்லாமல் போய்விடும். பாருங்கள். எனவே இன்றைய நாளிலே இந்த புனித பேதுருவினுடைய வாழ்வினுடைய அந்த பேதுருவினுடைய பதில், நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் திருமகன் என்கின்ற அந்த பதில், இது என்னுடைய நாளாந்த அனுபவத்தை வளர்க்கிறதாக அமைய வேண்டும். அவர் வளர வேண்டும், நான் தேய வேண்டும். திருமுழுக்கு யோவான் சொன்னார், யார் என்னுடைய வாழ்க்கையிலே இயேசு வளர வேண்டும், எனக்குள்ளே இருக்கிற நான் என்கின்ற அகந்தை, மமதை, அதிகாரம் இவை எல்லாம் எனக்குள்ளே இருந்து குறைய வேண்டும், நான் குறைய வேண்டும், இயேசு வளர வேண்டும். அப்போதான் இயேசு அனுபவம் என்பது உயிர் துடிப்புள்ள ஒரு அனுபவமாக மாறும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாள் முழுவதும் முயற்சிப்போம்.
இந்த வாரம் முழுவதும் முயற்சிப்போம். நாங்கள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா அனுபவங்களிலிருந்து நாம் முயற்சிப்போம். எங்களுடைய வாழ்க்கையில் எது நிகழ்ந்தாலும் எது நேர்ந்தாலும் இயேசு எங்களுக்குள்ளே வளர வேண்டும். இயேசு அனுபவம் அது துன்பமாக இருக்கலாம், வீட்டில் சில வேளையில் நிகழ்கின்ற குழப்பமாக இருக்கலாம், எதிர்நோக்குகின்ற காரியங்கள் நிகழாமல் இருக்கலாம். ஆனால் நாம் வளர்ந்து கொண்டே போக வேண்டும். அதற்கான ஆற்றலையும் சக்தியையும் நாம் கேட்போம். இயேசு கடவுளின் மகன் என்கின்ற அனுபவம் எனக்குள்ளே மிளிர வேண்டும், வளர வேண்டும், அது வாழப்பட வேண்டும். ஆண்டவர் அருள் தந்து இந்த வெள்ளிக்கிழமை இயேசுவினுடைய திரு இருதயத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கிற நாள். முயற்சி செய்வோம். திரு இருதயத்துக்கு அர்ப்பணித்து வாழ்வை வளமாக்குவோம். ஆமேன்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.